மக்களே, இப்போ வந்து நம்ம கிளாத்தி எப்படி உரிச்சோன்னு சொல்லிட்டு சொல்லித்தர போகிறேன் உங்களுக்கு. நம்ம நிறைய மீன் பிடிச்சிருக்கோம். கிளாத்தி அந்த மீன் எப்படி வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இது வந்து கருப்பு கிளாத் கருப்பு கிளாத்தி. இது வந்து கருவாட்டுக்கா இந்த சமைக்கிறதுக்கு ஆகாது, கருவாட்டுக்கு தான் ஆகும். இப்போ வந்து நம்ம கிளாத்தி எப்படி உரிச்சோன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது வந்து வயிற்று பகுதி. இந்த வயிற்று பகுதியை தான் நம்ம வெட்டணும் முதல்ல. இப்போ வயிற்று பகுதியை நம்ம வெட்டி வச்சு இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அந்த தொலி வந்து ரஃப்பாக இருக்கும். இதோட தொலி பாருங்கள், நம்ம கிளாத்தி மேலே வந்து கத்தியை வச்சு வெட்டுறோம், ஆனாலும் வெட்டி ஏற மாட்டேங்குது. தொலி வந்து ரொம்ப ரஃப்பாக தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து அந்த வயிற்று பகுதியை தான் முதல்ல வெட் வெட்டி உரிக்கணும். தொலி வந்து அந்த கிளாத்தி தொலி வந்து அந்த சதையோட ஒட்டி இருக்கும். அதனால் நம்ம வந்து கையை வச்சு லைட்டாக கொஞ்சம் கிளப்பி விட்றோம். அந்த தொலியோட ஒட்டி இருக்கும்ல, அதை வந்து நம்ம எழுப்பி விட்டுட்டு கையை வச்சு அந்த தொலியை வந்து உரிச்சு எடுக்கணும். இப்போ ஒரு பகுதியை நம்ம உரிச்சிட்டோம். இன்னொரு பகுதியை வந்து அதே மாதிரி நம்ம கத்தியை வச்சு வெட்டி அந்த சதையோடு இருக்கிறத வந்து அந்த தொலியை வந்து நம்ம கிளப்பி விடுறோம். இது வந்து நம்ம உரிக்கிறது வந்து கிளாத்தி மீன் உரிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த தொலி வந்து மற்ற மீன்களை விட இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அந்த க என்னென்னா அந்த மீனோட தொலி வந்து ஃப்ளேட்டு பிளேடு மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் கடலில் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம கை வந்து தண்ணியில் நனைஞ்சு நனைஞ்சு கோந்து போயிருக்கும். கோந்துன்னா அந்த சின்ன பிள்ளையோட த கை எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக கடலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கனால தண்ணியில் கை நனைஞ்சிட்டு இருக்கனால அது வந்து தொலி வந்து மென்மையாக இருக்கும். அப்போ இந்த கிளாத்தி மீன் உரிக்கும் போது வந்து கையை விரலை வெட்டிடும். இப்போ இந்த நெய்யை பார்த்தீங்கன்னா அந்த நெய்யை வந்து பொரித்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இயற்கையான உணவும் கூட இது. இந்த நெய்யை வந்து நம்ம சட்டியில் போட்டு பொரிக்கும் பொரிக்கும்போது எண்ணெய் ஊற்றி பொரிக்கக்கூடாது. வெறும் சட்டியில் சூடாக சட்டி அடுப்பில் வச்சுட்டு நெய்யை போட்டு கொஞ்சம் வரட்டி எடுத்தால் வரட்டி எடுத்து சாப்பிடணும்.
அந்த நெய் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நெய்யை பொரிக்கும் போது அது வந்து உருவி வரும். அந்த நெய் எண் நெய் வந்து உருவி வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு வாட்டி நீங்கள் அந்த நெய்யை வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். சாப்பிட்டு பார்த்து வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கழுத்து பகுதியை தொ தொலியை வந்து நம்ம உரிக்க போகிறோம். முதல்ல வந்து கத்தியை வச்சு வெட்டி விட்டுட்டு இது வந்து தொலி வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். மற்ற மீன்களை விட இது உரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இது மீனை இந்த மீனை வெட்டி உரித்தவங்களுக்கு இது தெரியும். இப்போ நம்ம வந்து அந்த அந்த முதுகு பகுதியில் அந்த வெட்டி உரிக்கணும். அது எப்படி உரிக்கணும்னா, ஒன் சைடை வெட்டி விட்டுட்டு அந்த லைட்டாக தொலி இருக்குல்ல, அதை வச்சு கத்தியை வச்சு வெட்டி விட்டுட்டு அது முதுகில் ஒரு கொம்பு இருக்கும், அந்த கொம்பை வச்சு உடச்சி விடணும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். இங்கே பாருங்கள், அந்த தொலியை லைட்டாக வெட்டி விட்டுட்டு வெட்டி விட்டுட்டு உரிச்சானா வராது. ரெண்டு சைடும் வெட்டி விடணும், மறு சைடும் வெட்டி விடணும். வெட்டிட்டு எப்படின்னா என்ன பண்ணால், அந்த நடுவில் அந்த கொம்பு இருக்குல்ல, அதை வந்து அந்த கொம்பை உடச்சி விடணும். அந்த கொம்பை உடச்சிட்டு ஒன் சைடு உடச்சிட்டு பாருங்கள், அதே மாதிரி இன்னொரு சைடும் உடச்சி விடணும். இப்போ நம்ம கிளாத்தியை உரிச்சிட்டோம். இது நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இந்த கிளாத்தியை உரிச்சா நான் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மீன் வந்து நம் சமைக்கும்போது அதோட நெய்யை வந்து குழம்புலையும் போட்டுக்கலாம். குழம்புலையும் போட்டு சமைக்கலாம். குழம்புல போட்டோன்னா அந்த குழம்புல வந்து எண்ணெயாக இருக்கும், நெய்யாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நெய்யை பொரித்து சாப்பிட்டா கமெண்டில் சொல்லுங்கள். இயற்கையான நெய் கூட இது வந்து இந்த நெய் வந்து சாப்பிட்டவங்க கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். பொரித்து சாப்பிட்ற விட விடைக்கும் அந்த நெய்யை குழம்புல போட்டு நம்ம ஆக்கி சாப்பிட்றது இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த குழம்பு ரொம்ப நெய்யாக இருக்கும். இயற்கை இது இயற்கையான உணவாக இருக்கனால அது குழம்புல போட்டு சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ.